Hi friends, welcome to Suresh channel. எனக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் வெள்ளை குருமா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல் பார்த்துக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தேங்காய் அரை மூடி, உடச்சக்கடல, சோம்பு, முந்திரி பருப்பு. 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். இப்போது மிக்சி ஜாரில் தேங்காயை துருவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. உடச்சக்கடல, சோம்பு, முந்திரி பருப்பு, இந்த நாலுத்தையும் சேர்த்து அரைச்சி, பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது குண்டான வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. வாசனை பொருட்களை சேர்த்துக்கலாம்.
நான் எழுத ஆரம்பிச்சது மொத்தம் எழுதி முடிச்சிடணும்னு ஆசை. நம்பிக்கை வீணாகாது, மூளைக்கு வீணாகாது, ப்ளீஸ்.
வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பொன்னிறமாக ஆறுவலும் வதங்க விடுங்க.
அம்மா கிட்ட இந்த கேஸ் யாருக்கு தெரியும்? ஓ, நீ உயிரோட இருக்கோ?
இப்போ நல்லா வதங்கட்டும்.
அவன் சொன்ன அந்த காரியத்தினால நமக்கு ஒரு நல்லது நடந்தது. வராண்டால கேமரா வச்சிருந்தாங்க, பெட்ரூம்ல வச்சிருந்தா மொத்த பேரும் மாட்டிருப்போம். ஸ்டேஷன்ல வச்சு குமுறிக்கணும். என்ன காலையில சும்மா அடிச்சுட்டு நீங்களே கொடுங்க, நான் அந்த ஆளை பேசுறேன்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புதினாவை சேர்த்துக்கலாம்.
அத்தனை டிபேட் சேனல்லையும் நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியா ஃபுல்லா இருக்கிற அனைத்து ஹிந்தி சேனல்கள்லையும் அறிவானந்தா அறிவானந்தாங்கிற நாமம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்.
இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்து வதக்கிக்கலாம்.
இந்தியாவில இல்ல, அமெரிக்கால இருந்தே வருவாங்க. Don't worry, be happy.
தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
யாருன்னு நான் தேடிக்கொண்டிருந்தேன். அப்படி தேடிக்கொண்டிருக்கும் போது என் மனக்கண்ணில் வந்த அந்த
இப்போது சிக்கனை சேர்த்துக்கலாம்.
அவருடைய ஜாதகத்தில்
மாந்தியோ சிக்கனை சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. தேவையான அளவுக்கு கல் உப்பு. சிக்கன் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். இனி இது வெள்ளை குருமா. நான் அந்த வெள்ளை குருமாவுக்கு இந்த மிளகாத்தூள்லாம் சேர்க்கலாம். நான் 10 மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த அரைச்சி வச்ச கலவையை சேர்த்து நல்லா குழம்ப கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் விட வேணாம். ஜாரில் வந்து ஜார் அலசி தண்ணி ஊற்றினாலே போதும். அந்த தண்ணியே இதுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் முதல் சிக்கன் வதங்கிறதுக்காக தான் உப்பு போட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி, நான், பரோட்டா இதுக்குள்ளலாம் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் இது ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்காது. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா தூளோடைய ரெசிபி வந்து நான் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். Thank you for வாட்சிங். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.